Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. இந்த கேமராமேன் ரெண்டு பேர் வச்சுருந்தேன். ரெண்டு பேரையும் குரங்கிட்ட மருந்துக்கு மூத்திரம் கேட்ட மாதிரி கொப்பு கொப்பா தாவ வேண்டி இருக்குது. இப்போ கடைசியாக இந்த ஸ்டாஃபை தான் பட்டிருக்கு கேமராமேனை. அப்படி இப்படி கொஞ்சம் குறநறியல் இருக்குது, மூமெண்ட்டுகள் எல்லாம் குறைவாக இருக்கும். குறணைக்காயங்கோ ரெண்டு பேர்ட்டையும் கேட்டே இல்லாது. மெயினாக வீடியோ கடைக்கு தான் வீடியோ செய்ய வருகின்றான். அதோட எங்கட பொடியல், அதாவது இந்த சிலோன் ரேப்பர்ஸ் எங்கட பொடியல் ப்ரோக்ராமின் டிக்கெட் கிடக்குது என்கிட்ட. இதே இது இப்போ இளையராஜா அல்லது அனிருத் அல்லது இமான் அவையில் வந்திருந்தால் இப்படி நின்று காட்ட தேவையில்லை. அண்ணா டிக்கெட் இருக்கா டிக்கெட் இருக்கான்னு வந்திருப்பீர்கள். ஏனெண்டா எங்கட படியில் நாங்கள் ஆதரிக்கிறது தானே. அதுக்காண்டி இளையராஜாவையை வந்து நான் பிள்ளையா சொல்லலை. எங்கட ஈழத்து கலைஞர்களையும் ஊக்குவியுங்கோ, அவைக்கும் சப்போர்ட் கொடுங்கோ. டிக்கெட் 30 பவுண்ட் டிக்கெட்டை வந்து 20 பவுனாக மாற்றிருக்கணும். என்னோட கடையில் டிக்கெட் இருக்கும். நாளைக்கு பின்னேரம் 6 மணிக்கு சவுத் ரைஸ்லிப்பில் ஐபிசி பில்டிங்கில் செய்யணும் ப்ரோக்ராம். அந்த டிக்கெட் என்ற கடையில் இருக்குது. 20 பவுண்ட்ஸு போட்டிருக்கணும், வந்து வாங்குங்கோ. எங்கட படிகள் சூப்பராக செய்கிறாங்க. நான் நேராக அவங்கள இன்டர்வியூ எடுத்துக்கிறேன், அவங்களோட பழகியும் இருக்கிறேன். அந்த மாதிரி ரேப் பாடுறாங்க. அவங்களுக்கு நிகர் இனி ஒரு தரம் இல்லை. இன்றைக்கு நீங்கள் போகாதீங்கள், இன்னும் ஒரு 2 வருஷமோ 3 வருஷம் கழித்து அவங்களோட ப்ரோக்ராமுக்கு டிக்கெட்டுக்கு லைனில் நிற்கிற காலம் வரும். வேணுமெண்டா இதை நோட் பண்ணி வையுங்க. ஓகே, இது அப்படியே போகட்டும். அதே நாள், அதான் நாளைக்கு எங்களோட கொக்கிவில் ஹிந்து காலேஜ், கொக்கிவில் ஹிந்து காலேஜ் வந்து ப்ரோக்ராம் செய்யணும். அது வந்து ஹெய்ஸில் உள்ள கிறிஸ்டல் ஹாலில். அங்கே வந்து கோகுலன் சாந்தன், அவர் வந்து எங்களோட ஈழத்திலேருந்து வந்த கலைஞர் கோகுலன் சாந்தன் அங்கே ப்ரோக்ராம் செய்கிறார். கோகுலன் சாந்தன் ஹெய்ஸில் உள்ள கிறிஸ்டல் ஹாலில் செய்கிறார். எங்களோட படிகள், அதாவது இந்த பாகிஸ்தான் டீம் வந்து ஐபிசி பில்டிங் சவுத் ரைஸ்லிப் அதில் செய்கிறாங்க. அவையோட டிக்கெட் என்னட்ட இருக்குது. அல்லது நீங்கள் நேராக போனால் கூட அங்கே டிக்கெட் எடுக்கலாம். வாங்கோ, கடைக்குள்ளே வருவோம். கடைக்குள்ளே நல்ல நல்ல இறைச்சி எல்லாமே இருக்குது. இல்லையே, நல்ல முட்டைக்கோழி வந்திருக்கு மெயினாக. எனக்கு ஆஸ்திரேலியாவிலேருந்து மாறன் சொல்லி ஒரு ஆள் வந்து எனக்கு ஃபோன் அடித்து சொல்கிறார், நான் வந்து தன்னை வெறுப்பேற்றுறேனாம், பண்டின்ற வார தூக்கி காட்டி வெறுப்பேற்றுறேனாம். அப்போ அப்படி இதை மாதிரி பண்டி அங்கே ஆஸ்திரேலியாவில் இல்லையான்னு சொல்லி வெறுப்பேற்றுறனாம். என்ன வந்து அவ்வளோ தன் சந்தோஷத்தில் நான் விளையாடுறேனாம்னு சொல்கிறார். அப்போ அவருக்காண்டி இன்றைக்கு நாங்கள் அப்படியே பண்டியை தூக்கி காட்டுவோம்னே.
மாறு.
ஓ, இது வந்து பண்டியில் விலா எலும்பு பகுதி. பொருளாக பாருங்கோ. வார், இறைச்சி, கொழுப்பு, இறைச்சி, கொழுப்பு, இறைச்சி என்ன அடுக்கடுக்காக இருக்குது. என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட மஸ்கட் மாதிரி துண்டு நல்ல வாரோட இருக்குது. அண்ணா சொல்லுங்க, அண்ணா சொல்லுங்க, என்ன வேணும் சொல்லுங்க, பிரச்சனை இல்லை.
என்ன வேணும்?
நீங்கள் என்ன வேணும் சொல்லுங்கள், நீங்கள் அவர்கிட்ட சொல்லுங்க. நான் காய்ச்சி கொண்டே இருப்பேன் அண்ணா, நான் காய்ச்சி கொண்டே இருப்பேன்.
என்ன வேணும்?
வாயை வாடகைக்கு விட்டு தான் நான் உழைக்கிறேன், அதால் காய்ச்சி கொண்டே இருப்பேன். நீங்கள் சொல்லுங்கள், என்ன வேணும்?
முட்டை கோழி வேணுமா?
என்ன இறைச்சி வேணும்? ஆட்டு இறைச்சி, பங்கிறைச்சியா?
ஓ, பங்கு இறைச்சி இருக்குது, 10 பவுன் ஒரு பங்கு. அதே மாதிரி எங்கள்கிட்ட பண்டி தான் மெயினாக காட்டுறேன்னா பண்டியை தான் எல்லாரும் கேட்குறவே. இங்கே பாருங்கள் எப்படி ஐட்டம் உண்டு. பீஸை பாருங்கள், வார் கொழுப்பு இறைச்சி கொழுப்பு இறைச்சி என்று அடுக்கடுக்காக அப்படி அடுக்கி விட்டுருக்குது. அப்படியே ஒரு பிட்டட்டல் ஒன்று பிட்டட்டினா பண்டி பிரட்டல் சொர்க்கம் தாலாட்டும் அவ்வளவுக்கு தரமாக இருக்கும். பண்டி தான் எங்களோட கடையில் மலிவு, அதோட பெஸ்ட் குவாலிட்டி. ஆனால் பண்டி வேணாமா தலைவர்? அவருக்கா கூட்டிட்டு வந்தீங்களா? Super super. சமைச்சு சாப்பிட்டு போட்டு சொல்லுங்க, எல்லாரும் வீடியோக்குள்ள கொமெண்ட்ஸ் எழுதுங்க, அடே உண்டு இறைச்சி கூடாமல் இருக்கடான்னு. ஓகேண்ணே. அதே மாதிரி ஆட்டுத்தலை வெட்டி நல்லபடியாக பேக் பண்ணியிருக்குது. வந்து கேட்டிங்கண்டா தருவோம். அதே மாதிரி குடல் அவிச்சு மஞ்சள் போட்டு அவிச்சு சும்மா பேக் பண்ணியிருக்குது. ஏன் இதை மஞ்சள் போட்டு வச்சுக்கிறேன்னா வீடுகளில் வச்சு குடல் அவிக்கல, அதை மணக்கிறேன்னு சொல்கிறபடியா. அதே மாதிரி ஆடு பங்குறச்சி போட்டு சூப்பராக கொழுப்பு, உள் கொழுப்பு, வெளி கொழுப்பு எல்லாம் வச்சு ஒரிஜினல் ப்ராப்பர் பங்கு வாங்கி இருக்கா ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் அதுதான் டேஸ்ட். அதே மாதிரி மர பாருங்க வெட்டி பங்கு போட்டு வச்சிருக்குது. இல்லை உங்களுக்கு இதில் உள்ளது ஹாப்பி இல்லை, இல்லை வேறு இறைச்சி தான் வேணுமெண்டா கேட்டிங்கன்னா உள்ளுக்கு இருக்குது, எடுத்து கொண்டு வந்து தரலாம். அஞ்சால மாட்டின் சிவரொட்டி அல்லது மண்ணீரல் ஸ்பிளிண்டன்னு சொல்கிறது மாட்டினுடையதா, மாட்டினுடைய சிவரொட்டி இருக்குது. அதே மாதிரி ஆட்டின் சிறுகுடல், அதாவது மணிக்குடல் சிறுகுடல்னு சொல்கிறது, பைப்புக்குடல் மணிக்குடல் சிறுகுடல்னு ஐட்டம் அது இருக்குது. இஞ்சால சிக்கன் பார்ட்ஸ், சிக்கன் இதயம் இருக்குது. சிக்கன் ஈரல் இருக்குது. எங்கேயா சிக்கன் ஈரலுக்கே இல்லையா? மறந்துட்டீங்க உனக்கு. அப்போ ஸ்டாஷா கோழி ஈரல் மறந்துட்டீங்களா? முடிஞ்சுதா? கிடக்கு மறந்துட்டீங்க. சிக்கன் கிசட் தாமரங்கான்னு சொல்கிற ஐட்டம் இருக்குது. மற்றது ஈரல் குலை. ஈரல் குழியண்டா அப்படி ஒரு ஈரல் குழியை வெட்டி ஈரல், இதயம், நுரையீரல் இந்த மூன்று ஐட்டத்தையும் அப்படியே வெட்டி வச்சிருக்கு. ஈரல் குலை இருக்குது. வேறு என்ன காட்டையில் நல்ல ஊர்கோழி பாருங்கள், முட்டையை பாருங்கள், ஊர்கோழியை வெட்டி பேக் பண்ணி வச்சுக்கிறாங்க. இல்லை இது உங்களுக்கு இல்லை இது பழசு மாதிரி தெரியுது, இது ஏர்லியாக வெட்டி பேக் பண்ண மாதிரி தெரியுதுன்னு கேட்டால் எங்களோட சிங்கக்குட்டிகள்கிட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு புதுசாக ஒரு கோழியை எடுத்து வெட்டி தருவினோம். சரிதானே? இங்கே காட்டுறேன், இது உதாரணத்துக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க, முட்டை கோழியை பாருங்கள் எப்படி கொழுப்பும். முட்டை கோழியை பாருங்கள், உள்ளுக்கு முட்டை எல்லாத்தையும் பாருங்கள். இந்த பெரிய பெரிய கோழியும் நல்ல இதாகவும் இருக்குது. முட்டை கோழி பாருங்க, முட்டை தெரியுதா? இங்கே பாருங்க, முட்டை தெரியுமா? காட்டுங்க ஐயா, முட்டை தெரியுதா? கேமரா தம்பி தெரியுதா அவளுக்கு? ஆ தெரிஞ்சா சரி, முட்டையை காட்டுங்க. நல்ல
ஏன் காய் நடக்குது?
கேமரா தம்பி கை நடுங்குது, அது யோசிக்காதீங்கோ. அது அவர் அந்த இந்த டைம் வந்துடுது. இப்போ 8-9 மணின்னா தம்பி ஒரு பேக் அடிக்கிற டைம் வந்துட்டு அதனால் கை நடுங்குது, அப்படிதான் இல்லையா? மற்ற பண்டியில் ரெண்டு வகையான பண்டி இருக்குது. வைல்ட் போர்க்கும் இருக்குது, வைல்ட் பிக்கும் இருக்குது. அப்போ ரெண்டு வகையான பண்டி இருக்குது. அதே மாதிரி மாட்டிறைச்சி பாருங்கள், நல்ல மாட்டிறைச்சி இருக்குது. அதே மாதிரி மாட்டின் ஈரல் பாருங்கள், பொருளை மாட்டு ஈரல், நல்ல மாட்டு ஈரல் இருக்குது. அதே மாதிரி ஆட்டு ஈரல் இருக்குது. மான்மர ஈரல் இருக்கா இந்த முறை வந்தாரா? ஓகே, மான்மர ஈரல் வேற இல்லை. திருப்பியும் காட்டுறேன், எனக்கு இந்த பண்டிகை காட்ட தான் ஆசையாக இருக்குது. பொருளை பாருங்கள். சொர்க்கமே என்றாலும் காட்டு பண்டிக்கு ஈடாகுமா? அப்படி இது மாறன் மாறன் இதை பார்த்துட்டு கடுப்பாகணும். மாறனுக்காக தான் இந்த பண்டிகை திருப்பி திருப்பி காட்டுறேன். படியல் இங்கே வெட்டி பேக் அடிச்சு பேக் பண்ணி நிற்கிறாங்க. இங்கே கொண்டு வாய் அப்படி கேமராவை உள்ளுக்கும் காட்டு. உள்ளுக்கு உள்ளுக்கு பாருங்க, எல்லாம் இதில் இந்த கரையில் உள்ளது பண்டி, அங்கால மர, அங்கால ஆட்டக்காட்டையா ஆடு, இங்கால ஆடு எல்லாம் அந்த மாதிரி குமிச்சு இருக்குது. ஆசை தீர வந்து கேட்டு பிடிச்சதை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். அவ்வளவுக்கு பொருள் இருக்குது. வேறு என்னத்தை காட்டணும்? வேறு இவர் தான் நிற்பார், இவர் தான் எங்களோட மேனேஜர் தம்பி. அவர்கிட்ட கேட்டிங்கன்னா விதம் விதமாக வட்டி தருவார். அப்படி வட்டி தராட்டிக்கும் நீங்கள் என்கிட்ட சொல்லலாம், நான் வந்து ஏதாவது பார்த்துக்கு தாள வேறு யாரையாவது நிப்பாட்டி விடலாம். அப்படி இல்லாட்டிக்கு இப்படி பாருங்க, இது மரையின் கால் எலும்பு சைஸை பாருங்கள், எந்த பெரிய மரையாக இருக்க மாதிரி வாங்க. மரையின் ஒரு பின்னங்கால் மேலே பின்னங்கால் எலும்பு எலும்பு இந்த சைஸ்னா மரை எந்த சைஸாக இருக்குமெண்டு பாருங்க. வேறு என்ன? ஓ, அது 140 கிலோ மரையின் கால் எலும்பு. வேறு என்ன கதைச்சி வீடியோ வழுக்கையில் இன்றைக்கு நாளைக்கெல்லாம் நான் நிற்க மாட்டேன். என்ன பார்க்க வார நீங்கள் இன்றைக்கு நாளைக்கு நாளாண்டைக்கு இந்த கிழமை வராதேங்கோ. ஏண்டா இவங்களை எங்கடபடியால் கோகுலன் ஆக்களோட கொஞ்சம் பிஸியாக தெரிகிறபடியாக பிறகுதான் என்ன பார்க்கலாம். இப்போதைக்கு கடையில் எல்லா சாமானும் இருக்குது. முட்டைக்கோழிலேருந்து மான் மர காட்டுப்பண்டி எல்லா ஐட்டமும் இருக்குது. வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. அத்தோட கடையில் என்ன மாதிரி 20 டிக்கெட் இருக்குது. 20ஆ இல்லை 15. அவருக்கு 5 கொடுத்துருவோம். 4 அவருக்குண்டா அவருக்கு செல்வராணி அன்னைக்கு, செல்வராணி அன்னைக்கு 4. ஓ, அவரும் போகிறாராம். அப்போ இந்த டிக்கெட் இந்த கடையில் இருக்குது. தேவையானாக்கள் நாளைக்கு பின்னரம் வரைக்கும் வந்து வாங்கலாம். அல்லது நீங்கள் கோளுக்கு நேராக வந்தீங்கண்டா அங்கே வந்து வாங்கலாம். அல்லது எனக்கு போனீங்கோ, நான் டீட்டெயில் சொல்கிறேன். வேறு என்ன கதைச்சு வீடியோ ஓ, டிக்கெட் எங்கட பொடியல்ட ப்ரோக்ராம், எங்கட பொடியல்ட ப்ரோக்ராம் டிக்கெட் 30 பவுன் இல்லை, 20 பவுன். பாருங்க, 20 பவுன் டிக்கெட். நீங்கள் நேராக கோலடியில் வந்தாலும் வாங்கலாம், அல்லது இங்கே கடையடிக்கு வந்தீங்கன்னா கடையிலே வாங்கலாம். 30 ரூபா டிக்கெட்டை 20 பவுன்ஸுக்கு எங்கட Keddije Kili மூலமாக எடுத்தீங்கன்னா நாங்கள் 20 பவுனுக்கு தருவோம். வேறு என்ன பிறகு கேட்பீங்க, அண்ணா இதில் கொமிஷனோ அல்ல நீங்கள் லாபம் வைக்கிறீங்களோ நட்டம் வைக்கிறீங்களான்லாம் கேட்பீங்க. அந்த லாப நட்ட பிரச்சனை எல்லாம் இல்லை, எங்கட படிகளுக்காண்டி நாங்கள் ஹெல்ப் பண்ணி செய்கிறோம், அவ்வளோதான் விஷயம். வேறு என்ன கதைச்சி வீடியோவை இழுக்கல. Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. Thank you.